நல்ல எண்ணங்களை பிரதிபலிக்கும், வாழ்த்துக்களை வசீகரிக்கும். பியூரிட்டி அண்ட் பாசிட்டிவிட்டி, அதுதான் ராம்ராஜ் பட்டு வேட்டி.
மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், கார் கொடுக்குறேன், பைக் கொடுக்குறேன், இதான் நிறுத்துறது பெட்டர். கஜானாவே காலியாயிருக்கு. இதுக்கு மேல என்ன ஃப்ரீபீஸை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இலவசத்தை பத்தி பேசுறீங்க. எஜுகேஷன் அண்ட் ஹெல்த், இதை தவிர இலவசங்கள் கொடுக்க கூடாது. மக்களே வேண்டாம்னு சொல்கின்ற காலம் வந்தால்தான் இந்த கடன் சுமையிலிருந்து நான் மீள முடியும்.
ஆ நடிகர் சங்க கட்டிடம்.
எனக்கு தெரியாது, நடிகர் சங்க கட்டுறது எனக்கு தெரியாது, நான் இல்லையா.
சார், இப்போ இந்த மூணு ஆண்டு கால ஆட்சி, இப்புள்ள ஆட்சியும் சரி, கடந்த பத்தாண்டு கால ஆட்சியும் உங்களுக்கு எப்படி?
மூணு ஆண்டு காலத்துல வந்து இப்போ வந்து கடன் வந்து அதிகமாயிடுச்சு. ஆறு கோடி ஆறு லட்சம் கோடி இருந்தது. இப்போ வந்து இந்த பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடியாக உயர்ந்து விட்டது. அது உண்மையிலே இந்த போக்கு பார்க்கும்போது பயங்கர பயமா இருக்கு. எப்படி இதை வந்து மறுபடியும் இதை வந்து அவாதை கொண்டு ரிவர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இது எப்படி நிவர்த்தி செய்ய போறார்கள், இந்த கடனை எப்படி அடைக்க போகிறார்கள், அதுக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள். ஆனா இதை இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து இலவசத்தை கொடுத்துட்டே இருக்காங்கன்னா அந்த இலவசத்தை தடுப்பதற்கு ஒரு முயற்சியாக எடுத்துக்கொண்டு மக்களை இலவசம் வேண்டான்னு சொல்ற உரிமை, அதாவது except for health and education, இதை தவிர பாக்கி எல்லாத்துக்குமே நான் மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், கார் கொடுக்குறேன், பைக் கொடுக்குறேன், இதான் நிறுத்துறது பெட்டர். கஜானாவே காலியாயிருக்கு. இதுக்கு மேல என்ன ஃப்ரீபீஸை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இலவசத்தை பத்தி பேசுறீங்க. மக்களே வேண்டாம்னு சொல்கின்ற காலம் வந்தால்தான் இந்த கடன் சுமையிலிருந்து நான் மீள முடியும்.
அப்ப சரத்குமார் சார் வாக்குறுதியில வந்து இலவசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா இல்லதான், அது எந்த மாற்று கருத்து. எஜுகேஷன் அண்ட் ஹெல்த், இதை தவிர இலவசங்கள் கொடுக்க கூடாது.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து எப்படி பாக்குறீங்க? விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாருங்க, அரசியல் வந்திருக்கிறத பாக்குறேன்.
ஆ நடிகர் சங்க கட்டிடத்துக்கு.
எனக்கு தெரியாது, நடிகர் சங்க கட்டிடப்பு எனக்கு தெரியாது, நான் இல்லையா.
ஓகே, உங்க உங்ககிட்ட யாரும்
சீக்கிரமா நடத்தணும்னு ஆசை எனக்கு இருக்கு. அதனால அதுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதோ அது கூட சேர்ந்து செயல்பட நான் தயார்.
உங்ககிட்ட யாரும் இப்போ ஃபோன் பண்ணி பேசிருக்காங்களா சார்? யாரும் வந்து பேசிருக்காங்களா?
நீங்க பத்திரிகை படிக்கிறதுன்னு நினைக்கிறேன், பேசியிருக்காங்கன்னு சொன்னேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசியிருக்கிறார்கள், பாஜக முன்னணி முன்னணி தலைவர்கள் சரி என்கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொன்னேன்.
நீங்க போட்டியிட திரும்ப வாய்ப்பு இருக்கா சார்?
எங்க போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்ல இல்லாததெல்லாம் சொல்கிறேன்னு சொன்ன பிறகு சொல்லும் போது தான் சொல்வேன்.
திரும்ப நீங்க போட்டியிட வாய்ப்பு?
சரி சார், ஓகே சார், thank you
எங்க எங்க நிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நன்றி நன்றி சார். மறுபடியும் தென்காசி தொகுதி சார்.
உங்களுக்கு தென்காசி, நீங்க திருநெல்வேலி, நீங்க
sir. நீங்க
சொந்த ஊர், சொந்த ஊர்
தூத்துக்குடி,
மதுரையில நில்லுங்க சார்.
அதானே.
நீங்க மதுரை, எல்லா இடத்துலையும் நிக்கணும்.
நீங்க மதுரையில நில்லுங்க சார்.
தமிழகத்தில் எங்கு நின்றாலும் ஒரு தலைவன் வெற்றி பெற வேண்டும் இல்லையா?
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி.
நல்ல எண்ணங்களை பிரதிபலிக்கும், வாழ்த்துக்களை வசீகரிக்கும். பியூரிட்டி அண்ட் பாசிட்டிவிட்டி, அதுதான் ராம்ராஜ் பட்டு வேட்டி.